Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் நான் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை என்னவென்று நீ வேடிக்கை மட்டும்தான் பார்க்க வேண்டும். உன் துரோகத்திற்கு நான் கொடுக்கக்கூடிய தண்டனையைக் கண்டு என் குழந்தை நீ இரக்கப்படாதே. ஏனென்றால் அப்பா பல காலம் பொறுத்துத்தான் இந்த விஷயத்தை செய்ய நினைக்கின்றேன். யாருக்கு என்று யோசிக்கின்றாயா? யாருக்கு என்றும் நான் செய்ய போவது என்னவென்றும் உனக்கு நான் வெளிச்சம் போட்டு காட்டி விடுகின்றேன். இந்த அப்பாவின் முன் நின்ற உனக்கு செய்யும் இந்த செயல்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முடிவு செய்து விட்டாயானால் அதன் பிறகு உனக்கு நடக்கும் எல்லாமே நல்லபடியாக நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். சாயப்பா எதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென செய்ய நினைத்தும் அது நடக்காமல் போனதற்கு இந்த துரோகம்தானே காரணம். இவர்கள் உனக்கு செய்ய நினைத்த பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையை ஆட்டி பார்த்து விட்டது. அதாவது உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை அது குலைத்து விட்டது. நாம் என்ன செய்தாலும் இப்படித்தான் ஆகப் போகிறது. நாம் எவ்வளவு முயற்சிகளை எடுத்தாலும் அது கடைசியில் நமக்கு இப்படிப்பட்ட பலன்களைத்தான் கொடுக்கப் போகிறது என்று சொல்லி எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருந்து விட்டாய் அல்லவா? முன்னெடுத்து வைத்த காலை என் குழந்தை நீ பின்னெடுத்து வைக்காமல் எப்பொழுதுமே உனக்கு வேண்டியதையும் விரும்பியதையும் நீ சரியாக செய்ய முடிவு எடுக்கும் பொழுது அவை அத்தனையிலும் உனக்கு கொடுக்க வேண்டியது இந்த வாழ்க்கை சரியாக கொடுக்கும் அல்லவா? ஆனால் இவை எல்லாவற்றையும் கடந்து நீ சிறு துளி அளவு கூட மகிழ்ச்சியாக இருந்துவிடக் கூடாது என்று சொல்லி உன்னுடைய மகிழ்ச்சியை எல்லாம் கெடுத்தவர்கள், உனக்கு கிடைக்கவிருந்த சந்தோஷத்தை எல்லாம் இடத்திலிருந்து அளித்தவர்கள் இப்பொழுது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக இருக்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னிடத்திலிருந்து தப்பித்து விடலாம், ஆனால் இந்த அப்பாவிடத்திலிருந்து இவர்களால் தப்பிக்க முடியுமா? நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? எப்படிப்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நாம் செய்திருந்தாலும் அது நமக்கு நிச்சயமாக என்றுமே நல்ல பலன்களை கொடுக்கும் என்று தான் யோசிக்கின்றாய். இவர்கள் செய்த பாவத்தை பற்றி இவர்கள் நினைப்பதில்லை. நாம் செய்தது எத்தனை பெரிய துரோகம், நாம் செய்து கொண்டிருப்பது தெய்வம் அனுமதிக்குமா, இதை தெய்வம் ஒற்றுக்கொள்ளுமா என்பதனையெல்லாம் பற்றி இங்கு யாருமே நினைப்பது கிடையாது. தெய்வத்தின் மீது இருக்கின்ற பயம்தான் இப்பொழுது எல்லோருக்குமே போய்விட்டதல்லவா? எதனால் தெரியுமா? கேட்டது உடனே நடக்கவில்லை, கேட்ட விஷயம் உடனே கிடைக்கவில்லை. அப்படியானால் இந்த வாழ்க்கை நாம் விரும்பியது போல எதையுமே தெய்வம் கொடுக்காத பொழுது தெய்வம் எங்கே இருக்கிறது என்ற எண்ணம்தான் இங்கு ஒவ்வொருவருக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. தெய்வம் இருப்பதை யாராலும் இங்கு உணர முடியவில்லை. ஆனால் இதுவெல்லாம் யாருக்கு உணர முடியும் தெரியுமா? எந்த சூழ்நிலையிலுமே எப்பேற்பட்ட கஷ்டத்திலுமே தெய்வம் நமக்கு என்ன கொடுத்தாலும் அது நம்முடைய நல்லதுக்குத்தான் என்று நினைக்கின்ற குழந்தைகளால் தெய்வத்தை உணர முடியும். நம்பிக்கை இல்லாமல் தெய்வத்தை சோதிக்கின்றவர்களுக்கெல்லாம் அது அவ்வளவு எளிதில் புரிந்து விடவும் முடியாது, அவ்வளவு எளிதில் அதை உணர்ந்து விடவும் முடியாது. என்னவாகும் ஏதுவாகும் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள பல முயற்சிகளை நீ எடுத்துக்கொண்டு தான் இருக்கின்றாய். ஆனால் எதுவுமே அவ்வளவு எளிதில் நமக்கு புரிந்து விடுவதில்லை. எந்த விஷயங்களுமே அவ்வளவு சுலபமாக நமக்கு என்னவென்று தெரிந்து விடுவதில்லை. நம்மை சுற்றி நடக்கும் எல்லாமும் நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நம்மை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நாம் நிச்சயமாக கவனித்து விட முடியும். நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நாம் நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து விட முடியும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா வகையிலும் நான் சரியான புரிதலை தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த சாயப்பா இத்தனை நாளும் உன்னை தொடர்ந்து வந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் நான் தர வேண்டுமோ அதை எல்லாவற்றையுமே பார்த்து பார்த்து உனக்கு தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். எந்த நிலையிலும் நீ அடையக்கூடிய விஷயங்களில் உனக்கு கிடைக்க வேண்டிய மாற்றங்களும் திருப்பங்களும் உன்னை மகிழ்ச்சியோடு தான் தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் ஒரு சில மனிதர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக நடந்து விட்டது. இத்தனை காலம் இவர்கள் இதையே தன்னுடைய தொழிலாக வைத்து கொண்டார்கள். தனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதில் மட்டுமே இவர்கள் முழுக்க முழுக்க கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இவர்கள் நடத்தும் பொழுது இதையெல்லாம் நாம் கவனித்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? எந்த அளவிற்கு தான் இவர்களால் செல்ல முடியும், எப்படிப்பட்ட நிலைக்குத்தான் இவர்களால் செல்ல முடியும் என்பதுதான் உண்மை. எதுவென்றாலுமே என் குழந்தை, நீ எப்பொழுதுமே உன் மனநிலையிலிருந்து சற்று யோசித்து நீ யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று சற்று சிந்தித்துப்பார். உனக்கென நான் கொடுக்கும் எல்லாவற்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் இனி நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் நேரங்கள் இனி எந்த இடத்திலும் உன்னை காயப்படுத்தாது. நீ விரும்பியதை உனக்கு உறுதியாக கொடுப்பதை இனி என்னவென்று காண வேண்டும். சாயப்பா அவ்வளவு எளிதில் யாரையும் தண்டிக்க நினைப்பதில்லை. இந்த அப்பா அவ்வளவு சுலபமாக யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்க நினைப்பதில்லை. ஆனால் அதே நேரம் சில விஷயங்கள் சில தருணங்களில் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது என்னவென்று உணர முடியாமல் போகின்ற ஒரு நிலையை உனக்கு தரும்பொழுது அந்த இடத்தில் என் குழந்தை நீ நிச்சயமாக யோசிக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஏதோ ஒன்று சரியில்லை என்று, உன்னை தொடர்ந்து வருகின்ற விஷயங்கள் ஏதோ ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரியானவற்றை கொடுக்கவில்லை என்று உடன் இருப்பவர்களை சந்தேகிக்க முடியாது. ஆனால் நாம் எப்பொழுதுமே எல்லோரையும் நம்ப வேண்டும் என்ற அவசியம் ஒருபொழுதும் நமக்கு கிடையாது. யார் எப்படிப்பட்டவர்கள், யார் எப்படிப்பட்ட விஷயங்களை செய்வார்கள் என்பதனை கணிக்க முடியாமல் தான் நீ திணறிக் கொண்டிருக்கிறாய். எப்படிப்பட்ட விஷயங்களையும் செய்துவிட்டு போகலாம், இதை யார் கேட்பார்கள், இவர்களுக்கு யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணம்தானே இவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இது போன்ற எண்ணத்தோடு சுற்றி திரிகின்றவர்களையெல்லாம் நான் ஒரு கை பார்த்து விடுவது ஒன்றும் அவ்வளவு கடினமான காரியமல்ல. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நான் ஒரு தண்டனையை இவர்களுக்கு கொடுக்கிறோம் என்றால் அது அவர்களோடு நின்றுவிடப் போவது கிடையாது. அவர்களை நாம் தனித்து எந்த தண்டனையும் கொடுத்து விட முடியாது. இவர்களோடு சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள் அல்லவா? இவர்களை நம்பியும் சிலர் இருக்கிறார்கள் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது அதையுமே நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளத்தானே வேண்டும். அதையுமே நாம் புரிந்து கொள்ளத்தானே வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று உணரும் பொழுது, இவை எல்லாவற்றையும் என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது, இந்த விஷயங்கள் நமக்குள் இருந்து என்ன கொடுக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். என்னானாலும் நாம் இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற பல விஷயங்களுக்கு முட்டுக்கட்டையாக நிற்கின்ற மனிதர்களை எப்பொழுதுமே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் எதுவென்றாலும் நடக்கும், எப்படியும் நடக்கும் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை விட நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நாம் கவனமாக புரிந்து கொண்டோமானால் அது என்றுமே நம்முடைய வாழ்க்கையில் நமக்கானவற்றையெல்லாம் சரியாக எடுத்துச் சொல்லும் அல்லவா? நிச்சயமாக என் குழந்தை, நீ எந்த இடத்திலும் எதையுமே யோசித்து இனிமேலும் வருந்தாதே. உனக்கு நான் தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ கவனிக்க வேண்டும். அப்பா காரணமில்லாமல் எதையும் நமக்கு செய்ய மாட்டார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவின் அன்பு உனக்கு வேண்டும் எனும் பொழுது சாயப்பா செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நடத்துகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக என்னவென்று யோசிக்க வைக்கிறது என்றால் எந்த இடத்திலாவது நீ உன் பக்கம் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் திருத்த பழகிக் கொள்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான இது போன்ற தீமைகளை எல்லாம் இவர்கள் என்ன தைரியத்தில் செய்கிறார்கள் தெரியுமா? என்ன செய்தாலும் நீ மன்னித்து விடுவாய். எப்பேற்பட்ட தவறுகளை செய்தாலும் இவர்களை நீ மன்னித்து விடுவாய். இதுதான் இன்று அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய விஷயம். இதனால் எந்த தவறுகளையும் நாம் செய்துவிட்டு எளிதாக மன்னிப்பு என்ற ஒன்று வார்த்தையை கேட்டுவிட்டு சென்று விடலாம் என்பதுதானே அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. இப்படியெல்லாம் இது போன்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் இவர்களுக்குள் வர வைத்ததற்காக நீதான் வருந்த வேண்டும். எத்தனையோ நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இல்லாத சந்தோஷங்கள் உனக்கு கிடைத்திருக்கிறது. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல பல விஷயங்கள் உனக்கு நடந்திருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி என் குழந்தை ஏதாவது ஒன்றை நீ அடைய நினைத்தது போல இந்த வாழ்க்கை பல பிரச்சனைகள் இல்லாத சந்தோஷங்கள் உனக்கு கிடைத்திருக்கிறது. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல பல விஷயங்கள் உனக்கு நடந்திருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி என் குழந்தை ஏதாவது ஒன்றை நீ அடைய இருக்கும் போதெல்லாம் தான் இந்த கஷ்டங்கள் உனக்குள் வந்து ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கிடைத்திட்ட நன்மைகளை கூட இல்லாமல் செய்து விடுகின்றது. நல்லது எது கெட்டது எது என்று யோசிக்க முடியாமல் நீயும் திணறி இருக்கின்றாய். ஆக மொத்தத்தில் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு பல பயங்களை காட்டி இருக்கிறது என்பதுதான் உண்மை. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு கிடைக்கும் எல்லாமே தெளிவாக கிடைப்பதை என் குழந்தை நீ ஒற்றுக்கொள்வாய். சாயப்பா உன்னை தேடி வருவதற்கான காரணத்தையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். இந்த அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு இதையெல்லாம் சொல்லிவிட எண்ணுகின்றேனோ அதையெல்லாமோ உன் வாழ்க்கையில் என் குழந்தையை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்த்திட்டாலும், உனக்காக நான் எந்த விஷயத்தையெல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திட்டாலும் அப்பாவிற்கு ஏதாவது ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். உன் முன்னால் வந்து நிற்பதற்கு இந்த அப்பா காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதும் தவற விட்டு விட்டாய். ஆனால் சாயப்பா நடக்கக்கூடியது எதுவுமே உனக்கு புரியாமலேயே நீ போய்விடும். உனக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களுமே உனக்கு என்னவென்று தெரியாமலேயே போய்விடும். இதனால் இதை என் குழந்தை நீ இனிமேலாவது நீ கவனிக்க, நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நாம் மட்டும்தான் கவனிக்க வேண்டும் என்று நினைக்காதே. நீயும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். உன்னை தேடி இவர்கள் கொடுக்கின்ற எல்லா மாற்றங்களையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும். உனக்காக நான் எல்லாவற்றையுமே சரிவர செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்காக நான் எல்லா விஷயங்களையும் நான் சரிவர தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வரும் ஒவ்வொன்றையும் இனியும் நீ கவனிக்க தவறிவிடாதே. நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாமே இதுவரையிலும் உனக்கு கொடுத்தது எல்லாமும் போதும். இனிமேல் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் தரக்கூடிய உண்மைகள் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். சாய்பாபாவின் அன்பு அவ்வளவு எல்லாம் சாதாரணமான அன்பு அல்ல. யாருடைய வாழ்க்கையும் மாற்றி விடுவதில்லை. சாய்பாபாவின் அன்பு அவ்வளவு எளிதாக யாருடைய வாழ்க்கையிலும் துன்பங்களை தந்து விடுவதில்லை. அதே நேரத்தில் சந்தோஷத்தையும் சற்றென்று யாருக்கும் கொடுத்து விடுவதில்லை. இதுதான் உண்மை. ஆகையால் எதை பற்றி நினைக்காமல் உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக சாயப்பா நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையில் இரு. நிச்சயமாக அப்பா நிறைவேற்றி தருகின்றேன். நன்றி, வணக்கம்.